சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் பவள விழா நிகழ்ச்சி சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நேற்று நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்ச்சியோடு சேர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்குவது திமுக எழுபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்வதையொட்டி எழுபத்தைந்து வயதை கடந்த மூத்த முன்னோடிகள் உட்பட திமுகவிற்காக உழைத்த மூத்த உறுப்பினர்களுக்கும் பொற்கிழி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நலத்திட்ட உதவிகளை வழங்கி உரையாற்றினார். அப்போது அவர் கடந்த மக்களவை தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதற்கு மூன்று காரணங்கள் உள்ளன. முதலாவது காரணம் நரேந்திர Modi தான். அவர்தான் திமுகவிற்கு வெற்றியை தேடிக் கொடுத்தார். நான் இருபத்தி மூன்று நாட்கள் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் செய்தேன். அப்போது நான் சந்தித்த மக்கள் அனைவரிடமும் பாஜக மீது வெறுப்பிருந்தது. அதை தொடங்கி வைத்தது Modi தான். தமிழ்நாட்டில் புயல், மழை, வெள்ளம் உள்ளிட்ட பேரிடர் பாதிப்புகளின் போதும் ஒருமுறை கூட வராத Modi நாடாளுமன்ற தேர்தல் அறிவித்த பிறகு எட்டு முறை தமிழகத்தில் பிரச்சாரத்திற்காக வந்தார். பிரச்சாரம் முடிந்த பிறகும் கன்னியாகுமரி விவேகானந்தர் சாலையில் தியானம் செய்கிறேன் என்று கூறி சினிமா படப்பிடிப்பு கூட அவ்வளவு சிறப்பாக நடைபெறாது. அந்த அளவு விதவிதமாக கேமரா ஆங்கிள் வைத்து படம் பிடித்தார். அவருடைய பருப்பு வடநாட்டில் வெந்திருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டில் என்றும் வேகாது. தமிழ்நாட்டிற்கான உரிமைகளை மத்திய அரசு பறித்துவிட்டது. அதற்காக நாம் போராடி வருகிறோம். புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினால்தான் அதற்கான உதவித்தொகைகள் வழங்கப்படும் என்றும் ஒன்றிய அரசு தெரிவிக்கிறது. ஆனால் அந்த புதிய கல்விக் கொள்கையில் மும்மொழி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உள்ளது. மழை, வெள்ளம் உள்ளிட்ட இயற்கை பேரிடர் ஏற்பட்ட போது தமிழக அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கியது. ஆனால் மத்திய அரசு எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளும் வழங்கவில்லை. ஜிஎஸ்டி வரியாக ஒரு ரூபாய் வழங்கினால் அதற்கு இருபத்தி எட்டு பைசா மட்டுமே திருப்பி வழங்குகிறார்கள். இது போன்றவற்றை மக்கள் உணர்ந்ததன் காரணமாக திமுகவை மக்கள் வெற்றி பெற வைத்துள்ளனர். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதற்கு இரண்டாவது காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம் கடந்த மூன்று அரை ஆண்டுகளில் ஐநூத்தி இருபது கோடி மகளிர் பயணம் செய்துள்ளனர். இதன் மூலம் ஒவ்வொரு மகளிரும் ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் சேமிக்கின்றனர். முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் பள்ளி குழந்தைகள் இருபது லட்சம் பேர் பயனடைந்துள்ளனர். இந்த திட்டத்தை மற்ற மாநிலங்களிலும் செயல்படுத்த தொடங்கியுள்ளன. மற்ற மாநிலத்திற்கும் எடுத்துக்காட்டாக இருப்பதுதான் திராவிட மாடல் ஆட்சி. மூன்றாவது காரணம் கட்சிக்காக உழைத்த தொண்டர்கள். திமுக தலைவராக முதல்வர் ஸ்டாலின் பொறுப்பேற்ற பின்னர் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் திமுக வெற்றி பெற்றுள்ளது. அதற்கு முக்கிய காரணம் பலமான கூட்டணி தான். வெற்றி கூட்டணியை அமைத்து அதை அரவணைத்து செல்வதுதான் வெற்றிக்கு முக்கிய காரணமாக முதல்வர் பவள விழா நிகழ்ச்சியில் பேசினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலிலும் திமுகவை வெற்றி பெறும். இதை திமுக உறுப்பினர்கள் உள்ள தைரியத்தில் கூறுவதாக முதல்வர் தெரிவித்தார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற அனைவரும் சேர்ந்து உழைக்க வேண்டும் என்றார். முன்னதாக திமுக கட்சி துவங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோடு எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து அக்கட்சி சார்பில் பவள விழா கொண்டாடப்படுகிறது. கடந்த செப்டம்பர் பதினேழாம் தேதி சென்னை நந்தனம் எம் சி ஏ மைதானத்தில் நடைபெற்ற பவள விழா நிகழ்ச்சியில் அக்கட்சியின் முன்னாள் தலைவரும் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சருமான கலைஞர் கருணாநிதி ஏ ஐ மூலம் தோன்றி முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவித்தார். அதேபோல் அந்த விழாவில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இருபத்தைந்து வயதை கொண்டாடும் வெள்ளி விழா ஆண்டிலும் நமது கழகம் ஆட்சியில் இருந்தது. ஐம்பது வயதை கொண்டாடும் பொன்விழா ஆண்டிலும் கழகம் ஆட்சியில் இருந்தது. எழுபத்தைந்து வயதை கொண்டாடும் பவள விழா ஆண்டில் இப்போதும் கழகம் ஆட்சியில் இருக்கிறது. நூற்றாண்டு விழா கொண்டாடும் போதும் திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயம் ஆட்சியில் இருக்கும் என்றும் பேசியிருந்தார். இந்த விழாவுக்கு பிறகு பரவலாக திமுகவினர் ஆங்காங்கே தங்களது பவள விழா ஆண்டை கொண்டாடி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.